Bigg Boss Tamil season 9 ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து வருகிறது. இந்த சீசனில் கடந்த சீசன்களில் இல்லாத அளவுக்கு இன்ஃப்ளூயன்சர்களை கம்மி சம்பளத்திற்கு கொண்டு வந்ததுதான் விஜய் டிவி செய்த மிகப்பெரிய தவறு என சில ரசிகர்கள் வசைப்பாடி வந்தனர். அதற்கு ஏற்றாற் போல போட்டியாளர்கள் எல்லாம் அடித்துக் கொள்வதை மட்டுமே ஒரு கண்டென்ட்டாக கொடுத்து வருவது நிகழ்ச்சி மீதான ஆர்வத்தையே குறைத்துவிட்டது. பிக்பாஸ் நிகழ்ச்சி மீதான சுவாரஸ்யத்தை அதிகரிக்கும் நோக்கில் பிக்பாஸ் குழுவினர் 4வது வாரத்தில் 4 வைல்டு கார்டு போட்டியாளர்களை வீட்டிற்கு அனுப்பினர். இதனால் வீட்டு சூழல் மேலும் கிளர்ச்சியாகி சிலரின் விளையாட்டு பாணியும் மாறியது. ஆனால் ஒருபுறம் வைல்டு கார்டின் வரவு சலசலப்பை உருவாக்கினாலும் மறுபுறம் வீட்டில் தினசரி குழப்பம் குறையாமல் மேலும் அதிகரித்துள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. டாஸ்கிலும் வித்தியாசம் காட்டி வரும் பிக்பாஸ் தர்பீஸ் ராஜ்யம் முதல் கானா ராஜ்யம் வரை புதுமையான ராஜா ராணி டாஸ்குகளை கொண்டு வந்தார். இந்த கான்செப்டுகள் சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக இருந்தாலும் பெரிய அளவில் பார்வையாளர்களை கவரவில்லை என்பதே உண்மை. பிக்பாஸ் தரப்பில் புதிய ஐடியாக்கள் முயற்சிக்கப்பட்டாலும் எதிர்பார்த்த அளவிற்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க கூடிய ஈடுபாடு கொண்ட போட்டியாளர்கள் அங்கு யாரும் இல்லை என்பதை இது சுட்டி காட்டும் விதத்தில் உள்ளது. கடந்த வாரம் டபுள் எவிக்ஷனில் பிரவீனும் துஷாரும் வாக்குகளின் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டனர். குறிப்பாக பிரவீனின் வாக்குகள் குறித்து பலரும் அது நியாயமற்றது என்றும் அவர் திறமையாக விளையாடிய நபர் என கமெண்ட் போட்டு வந்தனர். இவர்களை தொடர்ந்து இந்த வாரம் யாரும் எதிர்பாராத விதமாக திவாகர் வெளியேற்றப்பட்டுள்ளார். பெண்களை பற்றிய முறைகேடு பேச்சுகள், சாதி சார்ந்த விமர்சனம் போன்ற காரணங்களை இவர் வெளியேற காரணம் என கூறப்படுகிறது. நேற்றைய முன்தினம் பிக்பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் எவிக்ஷனுக்கு பிறகு தன்னுடைய முதல் வீடியோ ஒன்றை தற்போது வெளியிட அது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் என்னை குறிவைத்து பொய்யான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுகின்றன. நான் பொதுவாக சொல்லிய சில கருத்துக்கள் என் மீது அவதூறாக பரப்பப்படுகின்றன. ஒருவர் சோசியல் மீடியாவில் வளரும் போது இத்தகைய குற்றச்சாட்டுகள் வருவது சாதாரணம். இந்த பிரச்சனையில் என்னை பலிகடா ஆக்க முயற்சிப்பது சாத்தியமில்லை. எனக்கு மக்களிடையே ஆதரவு இருக்கிறது என்று பேசியுள்ளார். அவரது இந்த கருத்துக்கள் ரசிகர்களிடையே கலவையான பதில்களை உருவாக்கியுள்ளன. திவாகர் என்னதான் பேச தெரியாமல் பேசி வாயை விட்டு விஜய் சேதுபதியிடம் வார வாரம் திட்டு வாங்கியிருந்தாலும் அது கியூட்டாகவே இருந்தது. அவரின் வெளியேற்றம் பல ரசிகர்களை திருப்தி அடைய செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.